உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 2024ஆம் வருடத்தில் வரக்கூடிய இந்த 4 மாதங்கள், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த 4 மாதங்களில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகள், வருடக்கோள்களாகப்பட்ட குரு பகவானும் சனி பகவானும் ராகு கேதுவும் இருக்கக்கூடிய இந்த அமைவு. ஏன்னா இந்த சிம்மராசிக்கு பாக்யாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் பகவானும் குரு பகவானும், செவ்வாய் தனது சுயசாரத்தில் ரிஷபத்தில் மிருகசீரிட நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய இந்த தருணம் 2 ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி இந்த அமைப்பு உருவாகுது. அப்போ தனக்கு பஞ்சமாதிபதியாகப்பட்ட குரு பகவானும் அதே மிருகசீரிட நட்சத்திரத்தில் நிற்கிறாங்க. ஒரு புறம் இந்த அமைவு, மறுபுறத்தில் சனி பகவானும் பஞ்சமாதிபதியினுடைய சாரம் குரு சாரத்திலேயே ஏறி இருக்கார். அப்போ ராகு பகவான் பார்த்தீங்கன்னா சனி சாரத்தில் இருக்கார். இந்த அமைப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் திருப்பங்களை உங்களுக்கு உண்டாகக்கூடிய அமைவுகள் கண்ணுக்கு காட்டுது. அப்போ இந்த காலகட்டங்களில் சிம்மராசி அன்பர்கள் இத்தனை வருடமாகவும் நீங்க உங்களுக்காக வாழலை. உண்மையை சொல்லணும்னா மற்றவங்களுடைய நலனை கருதி என்னென்ன தேவைகளை பூர்த்தி பண்ணணுமோ, குடும்பத்துக்காக என்ன செய்யணும், தன்னுடைய வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு என்ன பண்ணணுன்ற முயற்சிகளில் எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து பாடுபட்டு உழைச்சி செய்யக்கூடிய வேலையில உண்மையா இருந்து, நேர்மையா இருந்து, யதார்த்தமா இருந்து அந்த இடத்துல நீங்க கடைசியில மற்றவங்க செய்த தவறுகளுக்கு நீங்க பாதிக்கப்படக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் சந்திச்சு வந்தீங்க. வாழ்க்கையில இழப்பு சந்திக்கலாம், இழப்புகளை சந்திக்க கூடாது. அப்படி பல்வேறு விதமான இழப்புகளையும் கடந்து வந்த உங்களுக்கு, நிறைய உங்களுக்கு வேண்டியவங்களை இழக்கக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு இப்போ கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் ஆரோக்கிய ரீதியிலையும் பல்வேறு விதமான சிக்கல்கள், இன்னொரு புறம் பார்த்தா வரவு செலவு ரீதியில பிரச்சனைகளை சால்வ் பண்ணலான்னு பார்த்தா அது அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் இன்னைக்கு தன்னை விட தகுதி எந்த விதத்திலையுமே ஒரு திறமை இல்லாதவங்க இன்னைக்கு நல்லா வளர்ச்சியை நோக்கி இருக்காங்க. தன்னை விட குறைந்த கஷ்டப்படுறவங்க ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லா விதத்துலையும் ரிஸ்க் எடுக்கிறீங்க, எல்லாமே பண்றீங்க. உங்களை பார்க்குறவங்க உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய வேலையும் கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு ஆற்றலும் பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட்ல இருக்கு. ஆனால் இங்கே ரிசல்ட் எதுவுமே இல்லை. பார்த்தா வந்தது தான் தெரியுது, எந்த பக்கம் போச்சுன்னே தெரியலையே அப்படின்ற அளவுக்கு குழப்பம். அப்பேற்பட்ட உங்களுக்கு வேண்டிய வளர்ச்சி, உங்களுடைய கடன் சுமைகள் நீங்கணும், தொழில் ரீதியில் நடந்த இழப்புகளையும் சரிவுகளையும் சரி பண்ணணும், வேலையில இருந்த சில நெருக்கடிகள் நீங்கணும், அந்த வேலையில் ஒரு மாற்றங்கள் கிடைக்கணும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு வேலையை இழந்து நிற்கக்கூடிய நிலைமை, வேலையை பறி கொடுத்துட்டு காரணமே இல்லாமல் வேலையை பறி கொடுத்துட்டேன், இன்னைக்கு வேலையை நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அடுத்த வேலையை நான் அமைக்கணும், என்ன செய்யறதுனே தெரியல என்ற குழப்பம், அப்பேற்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டில குரு பாக்யாதிபதியுடைய சாரம் ஏறுறார். ஏன்னா இத்தனை நாளாக அவர் சந்திர பகவானது சாரத்தை ஏறி இருந்தார். அந்த சந்திர பகவான் விரயாதிபதி. உங்களுடைய ராசிக்கு கடக ராசியில சந்திரனுடைய வீடு, அது விரயஸ்தானத்திற்கு அதிபதியினுடைய சாரத்துல இருந்ததுனால உங்களுக்கு எல்லாம் விரயம், எல்லாம் நஷ்டம், எதுல இறங்கினாலும் பிரச்சனை, எது எடுத்தாலும் சிக்கல், ஏனே தெரியல, காரணமே இல்லை, நம்பி கொடுத்த பணம் கூட இழந்திருப்பீங்க, நம்பி ஏமாந்துருப்பீங்க. ஏன் உங்க வீட்டில் உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களே அவங்க உங்களுக்கு எதிர்மறைவான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழல், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தரக்கூடிய சூழல், என் கணவன் மனைவிக்குமே சில பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய சூழல், எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு இப்போ அந்த செவ்வாய் பகவான் அது சுயசாரத்துல செவ்வாய் பகவானும் நிற்க, குரு பகவானும் அதே சாரத்துல நிற்கக்கூடிய இந்த தருணம். குறிப்பா சொல்லணும்னா 4ஆம் வீட்டிற்கு அதிபதியும் செவ்வாய் தான். அப்போ ஒரு ஸ்தானாதிபதின்றது உங்களுக்கு 4ஆம் வீட்டிற்கு அதிபதியும் செவ்வாய் தான், உங்களுக்கு பாக்யாதிபதியும் செவ்வாய் தான். அவர் சுயசாரத்தை ஏறுறார் மிருகசீரிட நட்சத்திரத்துல. அப்போ உங்கள் லைஃப்ல தொழில மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இத்தனை நாளா யார் உங்களுக்கு தடையா இருந்தாங்களோ, யாராலும் உங்களுக்கு தடைகள் ஆச்சோ, யார் எது எல்லாம் உங்களுக்கு பிரேக் ஆச்சோ, எந்த பணம் உங்களுக்கு பிரேக் ஆச்சோ, எந்த பண நெருக்கடிகள் உங்களுக்கு சிக்கலா இருந்ததோ, அந்த இடத்துல பணத்துல ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. தொழில ஒரு மாபெரும் மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. அந்த ரீஎன்ட்ரி உங்களுக்கு மட்டும் வளர்ச்சி நினைக்க வேண்டாம், உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு கை கொடுத்து தூக்கி விடக்கூடிய நிலை அந்த சிம்மராசிக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த அமைப்பு உங்களுக்கு உண்டாக்குவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வேலை, இந்த வேலையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளா வேலையில் இருக்கிறேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலன்றவங்களுக்கு இப்போ ப்ரமோஷன் கிடைக்கும். குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, ஏன்னா செவ்வாய் சாரம் இல்லையா, குரு ஏறி இருக்கிறது, அதுவும் பஞ்சமாதிபதி இல்லையா, ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், லட்சியங்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு. 100% நடந்த நெகட்டிவை நினைச்சு பாதிக்கப்பட்டு இப்போ வரக்கூடிய பாசிட்டிவை மிஸ் பண்ணிட வேண்டாம், மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா சிம்மராசி அன்பர்களுக்கு ஒன்று மட்டும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. வாழ்க்கையில ரொம்ப வெறுத்து போயிட்டீங்க, ரொம்ப சிரமங்களை கண்டு கண்டு இவ்வளோதானா லைஃபு, நல்லதுக்கு காலம் இல்லையா, கடவுள் இருக்காரா இல்லையான்ற அளவுக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டீங்க. ஏன்னா குடும்ப ரீதியிலையும் பாதிப்புகள், செய்கிற வேலையிலையும் குழப்பங்கள், தன்னை சார்ந்த நட்பு ரீதியில நம்ம யார் நல்லவங்க நினைக்கிறோமோ அவங்களே நமக்கு நெகட்டிவான ஒரு சூழல், இது எல்லாத்தையும் பார்த்து ஒரு விரக்தி வரக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த விரக்தி வந்துடக்கூடாது, வரவும் கூடாது. அதை நினைச்சி அதை நீங்கள் ஒரு கண்டிப்பாக ஒரு உங்களுடைய அனுபவமாக, ஏன்னா இது உங்களுக்கு ஒரு அனுபவமாக எடுத்து வரக்கூடிய காலங்களை எப்படி கொண்டு போகணும், நீங்க பட்ட கஷ்டம் உங்க பிள்ளைகள் பற்றக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தோட நீங்க அடுத்தடுத்த அடி எடுத்து வைங்க. கண்டிப்பா சொல்றேன், எல்லா பிரச்சனையும் சரி செய்திடுவீங்க. வேலையில உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கிடுவீங்க. நீங்க மற்றவங்களுக்கு ரோல் மாடலா நிற்பீங்க. அந்த அமைப்பு உங்களுக்கு உண்டாகும், உருவாகும். எந்த ஒரு விஷயத்தையுமே அது நீங்க இறங்கி செய்யும் பொழுது அது வந்து பெரிய லெவலில் ஒரு சக்சஸை உண்டாக்கக்கூடிய பவர் இந்த சூரிய பகவானின் அந்த ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்குங்க. அதனால முயற்சிகளை பலப்படுத்துங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மாபெரும் வாய்ப்பு, ஒரு நல்ல நல்ல நட்புகள் கைகூடி வரும். ஏன்னா பாக்கியமாக இருக்கும். இந்த காலம் உங்களுக்கு மாபெரும் திருப்பமாக இருக்கும். அந்த திருப்பம் பெரிய லெவலில் உங்களை ஒரு நல்ல இலக்கை நோக்கி கொண்டு போயிடும். அதனால் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, அரசியல் துறை சார்ந்தவங்களும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரப்பூர்வமான காக்கி சட்டை துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மாபெரும் அமைப்பு. மூவ் பண்ணுங்க. 100% இந்த அறிவியல் ஆராய்ச்சி சார்ந்த ரீதியிலையும் மருத்துவத்துறை சார்ந்து சில ஆராய்ச்சிகளில் இருக்கிறவங்க, சயின்டிஸ்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு பெரிய ரெக்கார்டு உருவாக்க போறீங்க. ஏன்னா இந்த நேரத்தில் அது சக்ஸஸ் கிடைக்கும். ரொம்ப நாளாக எல்லாமே உங்களுடைய ப்ராஜெக்ட் அழகாக பார்த்து பார்த்து பண்ணியிருப்பீங்க, எல்லாம் கூடி வந்திருக்கும். 1% காரணமே இல்லாமல் பிரேக் ஆகிருக்கும். அந்த பிரேக் ஆன ஒரு விஷயத்தை இப்போ கிளிக் பண்ணி 100% சக்ஸஸ்ஃபுல் ஆக்குறீங்க. இது நடக்குதுங்க, எண்ணி வச்சுக்கிங்க. இந்த 4 மாசத்துல இந்த சக்ஸஸ் உங்களுக்கு இருக்குது. சக்ஸஸ் அடைஞ்சிட்டீங்கன்னு நினைச்சிருங்க. அதற்குரிய முயற்சிகள் எடுங்க. 100% உங்களுக்கு ஒரு நல்ல டேர்னிங் கிடைக்க போகுது. குறிப்பாக சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்வை விழக்கூடிய இடமே 4ஆம் வீட்டில் விழுது. 4ஆம் இடம் சுயசாரம் ஏறி பலம் பெறுது. அப்போ மண், மனை, பூமி, அந்தஸ்து, மரியாதை உயரப்போகுது. அதற்குரிய மெஜாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. இத்தனை நாளா எங்க நம்ம மதிப்பு மரியாதை இத்தனை நாளாக குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எவ்வளோ பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த பேர் புகழ் கெட்டு போயிடுமோன்ற பயம் இருந்தது இல்லையா? அது எல்லாத்தையும் உடைச்சு சுக்குநூறாக்கி நீங்கள் ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற போறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகளையும் குழப்பங்களையும் சிக்கல்களையும் தீர்க்க போறீங்க. எல்லாரையும் உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு உண்டான வழியை வகுக்க போறீங்க. இந்த அமைப்பு உண்டாக போகுது. சில குடும்பங்களில் சில பிரிவினைகளை சந்திச்சிட்டீங்க. அந்த பிரிவினைகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சு கேட்காம எடுத்த முடிவு இன்னைக்கு விட்டு விலகி நிற்கக்கூடிய சூழல் எல்லாமே இருக்கு. அது மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இந்த வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமையும். அப்புறம் குறிப்பாக சொல்லணும்னா 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு உங்களுடைய ஆறாம் வீட்டில் விழுது. கடன் சுமைகள் நீங்க போகுது, எதிரிகள் விலக போறாங்க, எதிரிகள் வீழ போறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக ஆரோக்கிய ரீதியில் இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. அந்த மாற்றங்கள் உங்களுக்கு வந்து எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்து, ஆனால் அது எதுவுமே எனக்கு அந்த ஆரோக்கியத்தில் இருக்கிற பிரச்சனையே நீங்கள் இங்கே நல்லா தான் இருந்தது, திடீர்னு இந்த பிரச்சனை வந்தது, இப்போ பார்த்தா இவ்வளோ தூரம் பாதிப்புகள் கொடுத்துருக்கேன்ற அளவுக்கு சில மன அழுத்தங்களை சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே சரியாயிடும். குறிப்பாக சிம்மராசி அன்பர்கள் வாழ்க்கை துணை திருமண ரீதியில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய சூழல் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக நீங்கள் உண்மையை சொல்லணும்னா உங்களுடைய பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய காலம். சிம்மராசி மாணவர்கள் மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றமும் மாறுதல்களும் கிடைக்கும். காரணம் தனஸ்தானம், ரெண்டாம் வீட்டை வாக்கு சம்மந்தப்பட்ட இடத்தை குரு பார்க்குறாரு. அப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்றுற காலமாகவும் இருக்கும். பேசக்கூடிய பேச்சால செய்யக்கூடிய தொழில மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் தனம் செல்வம் செல்வாக்கு பெருகும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய நெருக்கடிகளை சந்திச்சிருப்பீங்க, திடீர் சரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் உண்டாக்கியிருக்கும். அந்த மாற்றங்கள் மீண்டும் ஒரு நல்ல ரீஎன்ட்ரியால சரி செய்ய போறீங்க, ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாக்க போறீங்க. தயவு செய்து இந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்க, மூவ் பண்ணுங்க. மனசுல எவ்வளோ விரதிகள் இருக்கும், ஒரு வெறுப்பெல்லாம் இருக்கும், அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நடந்தது எல்லாமே நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல அனுபவமாக எண்ணி நீங்கள் மூவ் பண்ணுங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு நான் இதுக்கு மேலே சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் பல பேருக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கிறீங்க. நீங்கள் காட்டின வழியில் போனவங்கெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இல்லைன்னு சொல்லலாம். அப்போது முயற்சிகள் ஸ்ட்ராங் பண்ணுங்க. இப்போ இது வரைக்கும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய ராசியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் உங்கள் லக்னம், திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பலன்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து உங்களுடைய இந்த பலன்கள் இன்னுமே அதிகரிக்கலாம், மாபெரும் யோகங்களை உண்டாக்கலாம், பெரிய அளவுல கோடீஸ்வர யோகத்தை உண்டாக்கலாம். அதே நேரத்தில் சற்று டிராப் ஆனால் இன்னும் நெகட்டிவாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால ஜனன ஜாதகத்தை பாருங்க, பார்த்து ஒரு முடிவெடுங்க. அது உங்களுக்கு ஆகச்சிறந்ததாக இருக்கும், நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும், உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு வளத்தை உண்டாக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, அது 100% சக்ஸஸ் கொடுக்கும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.